ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி இந்தியன் பேங்க்கில் நம்ம பணம் எப்படி கட்டுறது, அந்த சலானை வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். இந்த சலான் எடுத்துக்குவோம். அந்த சலானில் பாருங்கள், தேதி டேட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் டேட் ஃபில் பண்ணணும். என்ன டேட்டோ அதை ஃபில் பண்ணிக்கங்க. அந்த மந்த்து வந்து வந்து சிங்கிள் டிஜிட்டில் இருந்தால் ஜீரோ போட்டுங்க முன்னாடி. அப்புறம் இயர் வந்து நாலு டிஜிட்டும் எழுதுங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு. இது வந்து பிரான்ச்சு, நீங்கள் எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பிரான்ச்சுடைய பேர் எழுதிடுங்க. அதாவது குரோம்பேட்டை, பல்லாவரம். இது வந்து அக்கௌண்ட் நம்பரு, இது அக்கௌண்ட் ஹோல்டருடைய நேமு, அதே மாதிரி அவருடைய பேங்க்கில் இருக்கிற நம்ம ஃபோன் நம்பரு, நம்ம எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோமோ அந்த ஃபோன் நம்பரு, நம்மளுடைய மெயில் ஐடி, இது வந்து எவ்வளோ ருப்பீஸுங்கிறது லெட்டர்ஸில் எழுதணும். அந்த கட்டத்துக்குள்ளே நம்பரில் எழுதணும். இது வந்து ரூ ஐநூறுரூவா நோட்டு, ரெண்டாயிரரூவா நோட்டு, எத்தனை நோட்டு அப்படிங்கிறத எழுதணும். நான் முதல்ல உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இதை அங்கே ஃபில்லப் பண்ண மாதிரி இதுலேயும் டேட்டு, அக்கௌண்ட் நம்பர், பேர் எல்லாம் எழுதிடணும். பாருங்க, டேட்டு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு நம்பராக எழுதிக்கிங்க. இந்த ஜீரோ சிக்ஸ் வர்றதுனால ஜீரோ போட்டு எழுதுங்க. ஜீரோ சிக்ஸ்னு போடுங்க. ஒன்று ஜீரோ ஜீரோ ஆறு இருபது இருபத்தி நாலுன்னு எழுதிடுங்க. இதில் வந்து உங்கள் பிரான்ச்சு, எந்த பிரான்ச்சு, எந்த ஊரோ அந்த ஊர் பேங்க்கு அதை எழுதிடுங்க. இதில் வந்து உங்கள் அந்த அக்கௌண்ட் ஹோல்டருடைய நம்பரு, அவன் எஸ்பியா இல்லை லோன் இது கட்டுறீங்களா இல்லை கிரெடிட் கார்டு நம்பரா, என்ன அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறத எழுதிடுங்க. நான் சும்மா இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதுக்காக ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு எழுதியிருக்கேன். அதேபடி அவங்களுடைய பேர் என்னவோ அந்த பேரை எழுதிடுங்க. நான் வந்து சும்மா ஒரு பேர், சும்மா பேருக்கு ஒரு கண்ணன் அப்படின்னு ஒரு பேர் நானே எழுதியிருக்கிறேன். அவருடைய தொலைபேசி எண், அவருடைய தொலைபேசி நம்பர் எழுதுனீங்கன்னா ஏதாவது டவுட்னா உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க. இது வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்னு இருக்குது, நான் சும்மா போட்டிருக்கிறேன். அது நீங்கள் இதை பார்த்துக்காதீங்க. அதான் உங்களுடைய இமெயில் ஐடி தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லைனா விட்டுருங்க. இப்போ நான் வந்து ஒரு பத்தாயிரம் கட்டுறேன்னு வச்சுங்களேன். இதில் லெட்டர்ஸில் வந்து நம்பர்ஸில் வந்து போட்டுருங்க டென் தௌசண்ட்னு. இதில் வந்து லெட்டர்ஸில் வந்து டென் தௌசண்ட் ஒன்லி அப்படின்னு எழுதிருங்க. அதுக்கு கீழே வந்து இல்லை ஒரு வேளை கேஷ் இல்லாமல் செக்காக கட்டுறீங்கன்னா இந்த பாருங்கள், செக் நம்பர், அந்த டேட்டு, எந்த பிரான்ச்சோடது அப்படின்றத எழுதிடலாம். செக் நம்பரும் அதை போட்டு அது அமௌண்ட் எவ்வளோங்கிறத போட்டு எழுதிருங்க. இப்போ கேஷாக கட்டுறதுனாக்கா இப்போ பாருங்கள், ரெண்டாயிரரூவா, ஐநூறுரூவா, நூ இரநூறுவா, நூறுரூவாலாம் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன நோட்டு இருக்குதோ அதை எழுதுங்க. இப்போ ஐநூறுரூவா நோட்டு பத்து இருக்குதுன்னா பத்து போட்டு இங்கே ஐயாயிரம்னு எழுதிருங்க. இரநூறுவா நோட்டு அஞ்சு இருக்குன்னா அஞ்சு இன்ட்டு இரநூறு ஆயிரரூவா. அது மாதிரி நூறுரூவா நோட்டு அஞ்சு இருக்குன்னா ஐநூறுரூவா. ஐம்பது ரூபா நோட்டு இருந்தால் எழுதுங்க. இல்லைன்னா இப்போ பத்து ரூபா நோட்டு பத்து இருக்குதுன்னா நூறுரூவா எழுதிருங்க. எழுதிட்டு நான் சும்மா எழுதிக்கிறேன், இங்கே பத்தாயிரம் எழுதிட்டு இங்கே கம்மியாக போட்டுருன்னு பார்க்காதீங்க. நான் உங்களுக்கு தெரிஞ்சதுக்காக எழுதுகிறேன். ஆறாயிரத்தி அறநூறுவான்னு போட்டிருக்கேன். மாதிரி டோட்டல் போட்டுருங்க, எவ்வளோன்னு போட்டு எழுதிருங்க. காயின் இருந்தாலும் அப்புறம் எழுதலாம், காயின் இருக்குது அதில் எழுதிக்கலாம். இப்போ அந்த பக்கம் நம்பர் எப்படி account date, account number, branch பேர்லாம் எழுதணுமோ அதே மாதிரி தான் இதுலையும் எழுதணும். பேர் அதே தான், மொபைல் நம்பரு, அதில் அமௌண்ட்டு இதெல்லாம் எழுதிருங்க. எழுதிட்டு ஏன்னா இப்போ இதோட கீச்சு கொடுத்துருவாங்க நமக்கு. இது வந்து பேங்க்கில் வச்சுக்குவாங்க இந்த காப்பி, இதை வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. அதனால் இதில் எழுதுறது கரெக்டாக அப்படியே தப்பு இல்லாமல் எழுதுங்க. இதுதான் நமக்கு வந்து ப்ரூஃபு. இப்போ இருக்கிற பசங்க, படித்த பசங்க, டிகிரி படித்த பசங்களுக்கே இந்த செலானை ஃபில்லப் பண்ணால் தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரியல சார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நான் அனுபவத்தில் போட்டிருக்கேன், பேங்க்கில் போய் ஒரு தடவை எழுத கொடுத்தேன், தெரில சார் அப்படின்ட்டாங்க. அதனால் இது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் சரி ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.